என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவநேரிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. ஈகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனம் இன்றிகபரத்து இரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. ஊரை மனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரை சுசெய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. ஏரா நிலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஐயமும் திரிபும் அறுத்தெனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி. ஔவியம் மாதியோர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஓர் அருள்வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியேனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்தமெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளியேனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்திருவெளியெனும் ஆனியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. விமல போதாந்தமாமை பொருள் வெளியேனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சுத்த வேதாந்த துரிய மேல் வெளியேனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகரமை ஞான தனி பெருவெளியேனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனி பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பரவெளியேனும் அச்சியல்லம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சாகா கலை நிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. காரண காரியம் காட்டிடு வெளியேனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி. வேத ஆகமங்களின் விளைவுகட்கு எல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. என்றாதிய சுடர்க்கு இயல் நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியேனும் அட்டமேர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணும் போர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய.